நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான mohabbat ka sharbat. எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வீட்டிலையே செஞ்சு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம், இல்லைனா ஸ்லிம் மில்க் எடுத்துக்கலாம். நல்லா சில்லுன்னு இருக்கணும். இதுக்கப்புறம் சுகர் போட்டுக்கலாம். இப்போ ரோஸ் சிரப் இல்லைனா ஸ்ட்ராபெரி சிரப் போட்டுக்கோங்க. ரூ ஆஃப்ஸாக இருந்தாலும் நல்லது தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதிலே ஹெர்ஷீஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் கொடுக்குறாங்க. அது வந்து இதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரோஸ் சிரப் பிடிக்காத குழந்தைகளுக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ வந்து நம்ம வாட்டர் மெலன் எடுத்துக்கலாம். இது வந்து விதைகளை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் எடுத்துகிட்டு கட் பண்ணலாம். இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் எல்லாமே வந்து சில்லுன்னு தான் இருக்கணும். ஸோ நல்லா வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு இதை வந்து நம்ம டைரெக்டாக குடிக்கலாம். ஏன்னா நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கிறதுனால. இதில் தேவைப்பட்டால் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் அதிகமாக வேணுங்கும்போது நீங்கள் கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியாக வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் சப்ஜா சீட்ஸை வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து நட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஜவ்வரிசியை வேக வச்சு அது கூட போட்டுக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேரியேஷன். ஆனால் கிளாசிக்காக வந்து கடையில் ரெஸ்டாரண்ட்டில் எல்லாமே இப்படி தான் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ டைரெக்டாக நம்ம வந்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுகர் பிடிக்காதவங்க வந்து ஹனியோ இல்லை வந்து ப்ரௌன் சுகரோ போட்டுக்கோங்க. பட் அது கொஞ்சம் டேஸ்ட் மாற்றி விடும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.